பிரச்சனை எழுப்புறதெல்லாம் ஆட்சியை மையப்படுத்தி தான், இஷ்யூஸ் பேஸ் பண்ணி இல்ல.
இல்ல இல்ல, இருங்க இருங்க சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் மீண்டும் சொல்றேன்
இப்ப அறிக்கை விடுறதோ இல்லாட்டி
அது சார் ஒன்னே ஒண்ணு
சார்,
இஷ்யூஸ் are not
சொல்லிடுறேன் sir.
இல்ல
important. யார் ஆட்சி
அரசியல்
நான் சொல்றேன் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க.
பிடிக்கிறாங்கிறது தான் முக்கியம்.
என்னன்னா, இவர்கள் மதுவை பூரணமாக ஒழிக்க நாங்கள் தயார் சொல்றதுக்கு திமுக முன்வரவில்லை.
சரி, இல்ல அது நிறைய கேட்டோம்.
இதை கேளுங்க, ஓட்டுக்கு பணம் தர மாட்டோம் என்று சொல்வதற்கு தயாராக இல்லை. அதே போன்று இலவசங்கள் தரமாட்டோம் என்று சொல்வதற்கு திமுக இல்லை.
இல்ல ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை
சரி
அதே போல் இல்ல நான் என்ன சொல்லுவேன், நான்
இருக்கு.
சார், அதிமுக கூட கூட்டணி வச்சா தாயோடவும் என்னுடைய சகோதரியோடும் உறவு
முடிச்சிடுறேன். தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
Please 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 please,
கொண்டதா அர்த்தம்னு சொல்லி உங்க தலைவர் சொன்னதை உங்க சட்டமன்ற உறுப்பினர்களே சொல்லியிருக்கிறாங்க.
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
அதுக்கப்புறம் நீங்க அதிமுக கூட்டணி வச்சீங்களா இல்லையா?
தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல
அதிமுக கூட கூட்டணி வைத்தால் தாயோடவும் இந்த வார்த்தைகள் சொல்லும் போது அறிக்கை
இல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்.
மிக
வந்தது. இது வந்து அறிக்கை
இல்ல
மிக
ஆதாரத்தோட இதற்கு நாங்க சார் திமுக கிட்ட கூட்டணி வைத்தது இல்ல.
அதே பாமகவை கூட்டணிக்கு அழைத்தது யார்? இப்ப வரைக்கும் வந்தா மகிழ்ச்சி அடைவோம்னு சொன்னது யார்? பொதுக்குழு கூடி மகிழ்ச்சி அடைவோம்னு சொன்னது யார்? திமுகவா யாரு?
எல்லா அரசியல் கட்சிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அணுகி கூட்டணி வைத்திருக்கிறத தவிர தைலாபுர கூட்டத்துக்கு திமுக போகவில்லை.
இருங்க, இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிடம் மீண்டும் சொல்றேன்
இல்ல அவங்க ஏற்கனவே தன்னுடைய நிலைப்பாட்டை அறிவித்திருக்க, பாமக வந்தால் பொதுக்குழு கூடி மகிழ்ச்சியாக வரவேற்பு நீங்க சொன்னீங்களா இல்லையா?
சார் ஒன்னு சொல்றேன் சார். சார் சார் இஷ்யூஸ், ஒரு இஷ்யூஸ் சொல்றேன் சார்.
சென்ற விவாதத்துல வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னீங்களா இல்லையா?
ஒன்னு இருங்க சொல்றேன். ஒரு இஷ்யூ மதிப்பிற்குரிய திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள், இல்ல மதிப்பிற்குரிய திரு இல்ல மதிப்பிற்குரிய ராமதாஸ் அவர்கள், நான் பேசுறதை விட்டுறீங்களே.
ஏங்க, மதிப்பு பெரிய மதிப்பு, நீங்க என்ன மதிப்பு? உங்க வார்த்தை ஜாலத்தை நாங்க பார்த்துட்டோம். நான் கேட்கிறேன், மிக கீழ்த்தரமான கேவலமான மேடை அரசியலை அறிமுகப்படுத்தியது திமுக, மிக கீழ்த்தரமானது. அதை பத்தி நான் பேச விரும்பல. நான் இப்ப என்ன என்னுடைய கருத்து என்னன்னா,
யார் கீழ்த்தரமானவும் சார், உங்க கட்சியில் இருக்கிற தொண்டர்களே தெரியும் சார்.
Let us have a civil debate, sir.
sir, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழகம்.
பரந்தாமன் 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 திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய
அந்த உங்களுடைய சார்ந்த இயக்கமே சொல்லும். நீங்க லெட்டர் எழுதின இந்த லெட்டருக்கு கொஞ்சம் கூட அடிப்படை ஆதாரமோ இல்ல அடிப்படை அவங்களுக்கு முகாந்திரமோ அடிப்படையோ தகுதியோ இல்லங்கிறத உங்களுடைய இயக்கத்தில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க.
மாற்றான் தோட்டத்து மாற்றான்
You made your point, sir.
ஒரு
Yes.
நான் மீண்டும் மீண்டும் மீண்டும்
அடிமட்ட தொண்டனே ஒத்துப்பான், என்னடா இது பிஎம்கேல போய் இப்படி லெட்டர் எழுதுறாங்க திமுக பார்த்து, திமுக கவர்மெண்ட்ல தானே நமக்கு எம்பிசி ரிசர்வேஷன் கிடைச்சு.
மாற்றான்
சார், ஊழலை பத்தி நீங்க சொன்னீங்க சார்.
Sir, let me take your
உங்க தலைவர், ஒரு நிமிஷம் sir, ஒரு நிமிஷம். இவங்க தலைவர் ஊழலை பத்தி ஒரு லெட்டர் எழுதிருக்காரு சார்.
நீ பேசுறதுக்கு எந்த தகுதியுமே இல்ல, உனக்கு தகுதி இல்லாத ஆளு, எந்த யோக்கியதையும் கிடையாது.
யாரு உனக்கு எனக்கு என்று பேசுவதற்கு நீ யார்?
please, Mr.
மக்கள் மன்றத்தில் நின்று பேசுவதற்கு தகுதி இல்லாத
Balu, let us have a civil debate, sir.
இல்ல இல்ல இல்ல,
நபர் நீ. நான் சொல்றேன், இல்ல தப்பு.
Please, please,
இதுதான் பாமக,
நான்
தவறு பாலு, Mr. Balu,
இதுதான் பாமக,
பாருங்க,
ரொம்ப தவறான. Let us
இதுதான்
ஒருபோதும்
have a civil debate.
PMK, இதுதான்
ஒரு ஆரோக்கியமான விவாதம்
ஒருபோதும்
பாமக, இதுதான்
நடத்துவோம்.
ஒருபோதும் நான்
பாமக, இதுதான் பாமக,
ஒரு மேல பேசக்கூடாது பாலு.
நான் மீண்டும் சொல்றேன்,
இதுதான் பாமக.
இல்ல ஒரு மேல பேசுறது
நாகரிகம் இல்லாமல்
ஒருபோதும்
சரியா?
ஒரு நபரை பேசுவதற்கு
அதுவா
பாருங்க, நான் கடந்த பல
எப்படி என்ற முறை தெரியாமல் பேசுவதுதான் இவங்க கட்சி.
ஆண்டுகளாக நான் விவாதத்தில் கலந்து கொண்டிருக்கிறேன். ஒருபோதும் தரம் தாழ்ந்து விடக்கூடாது, கோபப்பட்டு விடக்கூடாது, வார்த்தைகள்
இல்ல இன்னைக்கு ஒரு மேல பேசுறது நியாயமா பாலு?
அதெல்லாம் நீங்க பொறுமையா பேசுவீங்க சார்.
தவறிவிடக்கூடாது என்பதில் மிக மிக கவனமாக இருக்கிறேன்.
நீங்க படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில் சார்.
மீண்டும் மீண்டும் சொல்றேன், மிக மிக கவனமாக இருக்கிறேன்.
நீங்க
மீண்டும் மீண்டும் பாருங்க, பரந்தாமனுக்கு பதில் சொல்ல விரும்பல, அது ரொம்ப தேர்தல் போயிட்டார். நான் அதை பத்தி பேச விரும்பல. நான் சொல்றேன், நான் என்ன சொல்ல வரேன்,
No, you should be, இல்ல முடியாது.
வார்த்தைகளை தெளிவா இருங்க Balu.
No, you should withdraw that word. You should withdraw that word.
Please please,
அவர் எப்படி அப்படி சொல்லலாம்?
கேவலமானவர் அவரு. நான் அவ்வளவுதான் சொல்றேன், அதை விட என்ன சொல்லலாம்?
யார் அப்படி சொல்லலாம்? அப்படி தேர்ட் ரேட் எப்படி சொல்லலாம்?
அவருக்கு பேசுறதுக்கே தகுதி இல்லை.
நிச்சயமா தவறான விமர்சனம் பாலு.
தேர்ட் ரேட் எப்படி சொல்லலாம்
தமிழக ஏட்டிக்கு போட்டிய அரசியல்,
Let us not go personal, please. தவறு பாலு, மிஸ்டர் பாலு.
சார்? முதல்ல இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு சார் எங்களுக்கு லெட்டர் எழுதுறதுக்கு?
ஏட்டிக்கு போட்டிய அரசியலை நாங்கள் விரும்பவில்லை, நாங்க விரும்பல. நான் சொல்றேன், ஏட்டிக்கு போட்டி,
அரசியல்ல களத்துல இன்னைக்கு கிடையாது சார் இவங்க.
இல்ல இல்ல, நம்ம இருபத்தினே கேட்கிறேன், இந்த அணுகுமுறை அப்படிங்கிறது
ஆனா எங்க தலைவரை தொட்டாதான் இவங்க அரசியல் பண்ண முடியும் சார்.
ஏட்டிக்கு
இஷ்யூஸ் நோக்கி போகுதா இல்ல you are taking personal
நிச்சயமா போனோம்.
இல்ல இல்ல
and diverting away from the issues.
இஷ்யூஸை நோக்கி போகணும்.
நோக்கி போகணும்.
இதை பேசி நான் விரும்பவில்லை.
நீங்க அதுக்கு வழிவகுக்கிறீங்களா திரு பரந்தாமன்?
நான் வழிவகுக்கிறேன் சார், நான் ஒத்து போறேன் சார். ஊழல் குற்றச்சாட்டை பத்தி நண்பர் சொன்னார் சார். 2G பத்தி எழுதியிருக்கார் சார்.
நீங்க இஷ்யூஸ் பத்தி பேசினா அந்த பிரச்சனை வராது. ரெண்டு பேருமே பர்சனலா போறீங்க.
இல்ல சார், இந்த லெட்டர்ல 2G பத்தி எழுதியிருக்கார் சார். நான் கேட்கிறேன், சிபிஐ வந்து
நீரா ராடியாவுடைய கேசட் எடுத்து பாரு, ஊர் சிரிக்கும்.
பிளீஸ்
பாருங்கெல்லாம் பேசக்கூடாது.
2G எடுத்து பாரு, நாடு
ஒரு மேல பேசாதீங்க Balu.
Mister Balu, mister Balu, mister Balu, mister Balu, பாருங்கெல்லாம் சொல்லக்கூடாது.
சிரிக்குது, உலகமே சிரிக்குது. உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? தமிழ்நாட்டுல ஊழலை பத்தி பேசுறது தகுதி இருக்கா உங்களுக்கு?
ஆனா மருத்துவ
ஒட்டுமொத்த குடும்பமும் ஊழல் குடும்பம்.
இல்ல சார், ஸ்ரீவல்லி பேச ரொம்ப தவறு சார்.
no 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 no, he is using
மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க.
என்ன
unparliamentary words.
இல்ல ஒரு மேல பேச வேண்டாம்
சார், நான்
இல்ல இல்ல,
Thiru Balu.
மீண்டும் சொல்றேன் பாருங்க,
மருத்துவ கல்லூரி இடஒதுக்கீடுக்கு சிபிஐ குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கி இருக்கிறாரா திரு ராமதாஸ், திரு அன்புமணி ராமதாஸ்?
இல்லங்க ரொம்ப தப்புங்க.
சொல்லுங்க,
நான் மீண்டும்
Don't lose your cool.
அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
Don't lose your cool. Please.
மருத்துவ கல்லூரி இடஒதுக்கீடுக்கு,
Both of you.
நான் 0 பாயிண்ட்டுக்கு வந்துட்டேன் சார்.
மருத்துவ கல்லூரி அலோகேஷனுக்கு சிபிஐ வழக்கு இருக்கா இல்லையா திரு அன்புமணி ராமதாஸ் மீது?
ஹரி சார், அதாவது நான் ஜீரோ, நான் மீண்டும் 0 பாயிண்ட்டுக்கு வரேன்.
சொல்லுங்க, இதுக்கு பதில் சொல்லுங்க நண்பரே.
இந்த எமோஷன் எனக்கு இல்லை.
இல்ல, என்னுடைய பதில் சொல்ல சொல்லுங்க, என்னுடைய பதில் சொல்ல சொல்லுங்க.
Cool down, cool down. Yes.
சிபிஐ case இருக்கா இல்லையா அவருக்கு?
Thiru Balu, Thiru Balu, இந்த விவாதத்துல you must not lose your cool. இந்த ஒருமையில நீங்க பேசிருப்பது தவறு.
பிளீஸ் Please, நான் என்ன சொல்றேன்
Please.
அதில் அவர் மக்கள் மத்தியில மன்னிப்பு கேட்க வேண்டும்.
சார், பாருங்க, அனாவசியமா இந்த மாதிரி பாருங்க, இடைமறித்து பேசக்கூடிய இந்த விவாத முறையே கிடையாது.
Cool down. Yes. இந்த தவறுன்னு பத்தி
ஒன்னு சொல்றேன், நான் மீண்டும் வரேன், நான் மீண்டும் வரேன்.
இஷ்யூஸ்ல நம்ம விலகி போயிட்டு நேரம் ரொம்ப குறைவா இருக்கு.
இது வந்து ஒரு நல்ல தருணம்னு நான் மீண்டும் சொல்ல வந்தேன். அதை தான் சொல்ல வந்தேன், தேவையில்லாம எங்கேயோ போயிடுச்சு. நான் என்ன சொல்றேன்னா, இந்த தருணத்தில் யார் ஆள வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். ஆளக்கூடாது என்பதை முடிவு செஞ்சிடணும்னு வச்சுங்க. யார் ஆள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும், திமுக, அண்ணா திமுக தவிர்த்த கட்சிகள், இரண்டு கட்சிகளோடு கூட்டணி சேர மாட்டேன் என்கிற ஒரு நல்ல முடிவை இந்த நேரத்தில் எடுத்தால் தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு காரியமா இருக்கும். இதுதான் ஒரு ஒருங்கிணைக்க வேண்டிய ஒரு இடமாக நான் சொல்றேன்.
நீங்க ஏற்கனவே அந்த நிலைப்பாடை பலமுறை எடுத்திருக்கீங்க.
இல்ல இல்ல நான் இன்னொன்னு சொல்ல வரேன்.
இந்த முறை ஸ்டிக் ஆன் பண்ணுவீங்க அப்படின்னு நம்பலாம் இல்லையா?
குளிர்காயக்கூடிய அரசியலை திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கு. அதே மாதிரி அதிமுகவும் செய்து தமிழ்நாட்டில் இதற்கு மாற்றாக ஒரு அரசியல் சக்தி இல்லையே என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் தான் அந்த இடத்தில் இருக்கிறோம் என்ற ஒரு எண்ண ஓட்டத்தை மீண்டும் மீண்டும் பரப்புகிறார்கள்.
முடிஞ்ச உடனே நான் பதில் சொல்றேன் சார்.
ரைட் ரைட்.
நான் மீண்டும் சொல்றேன்.
ரொம்ப நேரம் ரொம்ப குறைவா இருக்கு.
சார், ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன் சார். சார், நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன்.
செல்வி ஜோதிமணி அவர்கள்ட்ட கேட்க இருக்கின்றேன். இந்த ஆளும் கட்சியை குறை கூறும் தகுதி உள்ள கட்சி எது? நேர்கள் பார்வை என்ன பார்ப்போம். குற்றச்சாட்டை பிரதானமாக வைத்திருக்கக்கூடிய திமுக என்று 70%, காங்கிரஸ் என்று 3%, பாட்டாளி மக்கள் கட்சி என்று 18%, எதுவும் இல்லை, எந்த கட்சிக்கும் அந்த தார்மீக நிலை இல்லை என்று 9% சொல்லியிருக்கிறார்கள். மற்ற பல கட்சிகளும் இருக்கின்றன. இந்த நிலையில திமுகவுக்கு என்று 70%, காங்கிரஸ் என்று 3%, பாமகவுக்கு என்று 18%, எதுவும் இல்லை என்று 9% சொல்லியிருக்கிறார்கள். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சப்போர்ட்டோ அப்போசிஷனும் இஷ்யூ பேஸ்டா இருக்கணும். அதே வேளையில இந்த ஒரு எதிர்கட்சிகளிடையே இந்த ஒற்றுமை இன்மை அப்படிங்கிறது பிரச்சனைகளை மழுங்கடிக்கிறதாங்கிற ஒரு கேள்வி எழுந்தனால இந்த விவாதம் எழுந்தது. இந்த நிகழ்ச்சியில.